ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் நாளை தினம் போராட்டத்தில் ஈடுபட இருக்காங்க. அதன் காரணமாக இன்று மாலை முதலே அனைத்து மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் ஆங்காங்கே ஒன்றிணைந்து மற்றும் தனித்தனியாக என அனைத்து TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்களும் தற்பொழுது போராட்ட களத்தை நோக்கி போயிட்டு இருக்காங்க. அந்த காட்சிகளை தான் இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கோம். எதுக்காக இந்த போராட்டமானது நடக்கு, என்ன காரணத்துக்காக இந்த போராட்டம் அப்படிங்கிறது பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி போராட்ட காலத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை உடனுக்குடன் நம்ம அப்டேட் பண்ணுவோம். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. இப்போ வாங்க, என்ன கோரிக்கையை வலியுறுத்தி இந்த போராட்டமானது நடைபெறுது அப்படின்னு நம்ம பார்க்கலாம். 2013ஆம் ஆண்டு TET தேர்ச்சி பெற்ற 40,000 ஆசிரியர்களின் வாழ்வாதாரம் காத்திட கோரி மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டமானது ஆகஸ்ட் 5ஆம் தேதி, அதாவது நாளை திங்கட்கிழமை காலை 10 மணி அளவில் திருச்சியில் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் அருகே இந்த போராட்டமானது நடைபெறுது. என்ன விதமான கோரிக்கையை TET தேர்ச்சி பெற்ற ஆசிரியர்கள் வலியுறுத்துறாங்க அப்படின்னா, ஆசிரியர் நியமனங்களில் 2013ஆம் ஆண்டு TET தேர்ச்சி பெற்ற 40,000 ஆசிரியர்களையும் கணக்கில் எடுத்துக்கொள்ள வேண்டும் அப்படின்னும், இருள் சூழ்ந்த அரசாணை 149 நீக்கிட வேண்டும் அப்படின்னும், திமுக தேர்தல் அறிக்கை 177 உடனடியாக நிறைவேற்ற வேண்டும் அப்படிங்கிற கோரிக்கையை வலியுறுத்தி தான் இந்த போராட்டமானது நாளை நடைபெற இருக்கு. இந்த செய்தியை வந்து பார்த்தீங்கன்னா 2013ஆம் ஆண்டு ஆசிரியர் தகுதி தேர்வில் தேர்ச்சி பெற்ற நலச்சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா வெளியிட்டிருக்காங்க. தொடர்புக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் நம்பரும் கொடுத்துருக்காங்க. ஸோ இவங்களை கான்டாக்ட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே இருக்கிற இந்த நம்பருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கான்டாக்ட் பண்ணுங்க. நாளைக்கு போராட்டத்தில் கலந்துக்க நினைக்கிறவங்க மறக்காமல் கலந்துக்கோங்க. இது போன்ற மேலும் முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்க நண்பர்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து நம்ம சேனலோட இணைந்திருங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.